ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் வரலாறு முதல் பருவம் அலகு இரண்டு மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி. இப்பாடத்திலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளப் போகிறோம்? கற்றல் நோக்கம்: மனிதகுலம் உருவான வரலாற்றை நாம் அறிந்து கொள்ளப் போகிறோம். வேட்டையாடுதல் மற்றும் சேகரித்தல் நிலையிலிருந்து ஓரிடத்தில் நிலைத்து வாழ்தல் வரையான மனித பரிமாணத்தின் வெவ்வேறு கட்டங்களை பயில்வது. வரலாற்றுக்கு முந்தைய காலத்து மனிதர்களின் கற்கருவிகளை பற்றி அறிந்து கொள்ளல். நெருப்பின் பயன்பாட்டை புரிந்து கொள்ளுதல். சக்கரத்தின் பயன்பாட்டை புரிந்து கொள்ளுதல். பழங்கால மனிதர்களின் குகை ஓவியங்களின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ளல். மனிதர்களின் பரிணாம வளர்ச்சி அடைந்த கதையை தொல்லியல், மானுடவியல் ஆகியவற்றின் உதவியுடன் நாம் அறிவியல் நோக்கில் பயில முடியும். தகவல் பேழை. வரலாற்றுக்கு முந்தைய கால மனிதர்களையும் அவர்கள் பயன்படுத்திய பொருட்களையும் பற்றி படிப்பது தொல்லியல் ஆகும். தொல்லியல் ஆய்விற்கு முக்கிய ஆதாரமாக அகழ்வாராய்ச்சி பொருட்கள் உதவுகின்றன. தகவல் பேழை. மானுடவியல். மனிதர்களையும் அவர்களின் பரிணாம வளர்ச்சியை பற்றி படிப்பது மானுடவியல் ஆகும். அடுத்து நாம் மனித பரிணாம வளர்ச்சி நிலைகளை பற்றி அறிந்து கொள்வோம்.
மானுடவியல் என்னும் சொல் இரண்டு கிரேக்க வார்த்தையிலிருந்து பெறப்பட்டது. ஆந்த்ரோபோஸ் என்பதன் பொருள் மனிதன், லோகோஸ் என்பதன் பொருள் எண்ணங்கள் அல்லது காரணம். மானுடவியல் ஆய்வாளர்கள் மனித குலத்தின் வளர்ச்சியையும் நடத்தையையும் ஆராய்ந்து மனிதனின் கலாச்சார மற்றும் சமூக நிகழ்வுகள் பற்றிய முழு விளக்கத்தையும் அடைவதற்கு முயல்கின்றனர். மானுடவியலாளர்கள் கிழக்கு ஆப்பிரிக்காவில் உள்ள தான்சானியாவில் கிடைத்த சில மனித காலடி தடங்களை உலகின் பார்வைக்கு கொண்டு வந்தார்கள். கல் படுகைகளில் பதிந்திருந்த அந்த தடங்கள் அதுவரை மண்ணில் புதைந்து கிடந்தன. அவை கதிரியக்க கார்பன் பகுப்பாய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. அதன் மூலம் மானுடவியலாளர்கள் அந்த காலடி தடங்களை மூணு புள்ளி ஐந்து மில்லியன் ஆண்டுகள் பழமையானவை என்று கண்டறிந்தார்கள். இயற்கையில் ஏதேனும் ஒரு திடீர் மாற்றம் நிகழும்போது உயிரினங்கள் அந்த மாற்றத்திற்கு ஏற்ப தங்களை தகவமைத்துக் கொண்டு உயிர் பிழைக்கின்றன. இவ்வாறு மனிதர்கள் காலத்துக்கு ஏற்றவாறு பல மில்லியன் ஆண்டுகளாக தங்களை தகவமைத்துக் கொண்டு பரிணாம வளர்ச்சி அடைந்துள்ளனர். மனித இனம் மாறுதல் அடைந்து ஒரு மேம்பட்ட கட்டத்தை நோக்கி வளர்ச்சி அடைவதே பரிணாமம் ஆகும். தற்கால மனிதன் எப்படி பரிணாம வளர்ச்சி அடைந்தான் என பார்ப்போம்.
பரிணாம வளர்ச்சியின் முதல் நிலை நிமிர்ந்த நிலை மற்றும் இரு கால்களை பயன்படுத்தி நடப்பது. இரண்டாவதாக, பொருள்களை இறுக பற்றுவதற்கு வசதியாக கட்டை விரலில் ஏற்பட்ட மாற்றங்கள். மூன்றாவது, மூளையின் வளர்ச்சி. கிழக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து உலகின் பிற பகுதிகளை நோக்கிய ஹோமோசேப்பியன்ஸின் இடப்பெயர்ச்சி. கிழக்கு ஆப்பிரிக்காவிலிருந்து இடம்பெயர்ந்து ஹோமோசேப்பியன்ஸ் உலகின் வெவ்வேறு பகுதிகளில் குடியேறினார்கள். அவர்கள் வாழ்ந்த சூழலுக்கு தக்கபடி அவர்களின் வாழ்க்கை முறை மாறுபட்டது. தங்களுக்கு தேவையானவற்றை பெற்றுக்கொண்டார்கள். இது பண்டமாற்ற முறை என்று அழைக்கப்படுகிறது. இவ்வாறு வணிகமும் வர்த்தகமும் வளர்ந்து நகரங்களும் பெருநகரங்களும் தோன்றின. மனித நாகரிகம் வளர்ச்சியடைய தொடங்கிய போது பண்டைய நாகரிகங்களை வளர்த்தெடுத்த நகரங்களை தெரிந்து கொள்வோம். படத்தில் நம்ம பார்க்கிறது பெட்ரா என்ற நகரம். படத்தில் நாம் பார்ப்பது பெர்சிபோலிஸ். இதுவும் மனித நாகரிகத்தின் அடையாளம். மைரா, ஹட்டூசா என்ற நகரம். தெபிஸ், ஊர் என்ற பழங்கால நகரம். பாபிலோனின் தொங்கு தோட்டம். டிகால், சிஃபாங், ஹெராபோலிஸ், மொஹஞ்சதாரோ ஆகிய நகரங்கள் பழங்கால நாகரிகத்தின் தொட்டில்களாகும். மேல் பார்வை. மனித இனம் மாற்றங்களை அடைந்து ஒரு மேம்பட்ட நிலையை நோக்கி வளர்ச்சி பெறும் வழிமுறையை பரிணாமம் என்கிறோம். ஹோமோ சேப்பியன்ஸ் ஆப்பிரிக்காவுக்கு வெளியே இடம்பெயர்ந்து உலகின் பல்வேறு பகுதிகளில் குடியேறினார்கள். மனிதர்கள் சிக்கிமுக்கி கற்களின் துணையுடன் கூரான ஆயுதங்களையும் பிற கருவிகளையும் உருவாக்கினார்கள். வேட்டையாடும் விலங்குகளிலிருந்து தங்களை பாதுகாப்பதற்கும் உணவை சமைப்பதற்கும் இரவில் இருட்டை போக்குவதற்கும் மனிதர்கள் நெருப்பை பயன்படுத்தினார்கள். சக்கரத்தை மனிதன் உருவாக்கிய நிகழ்வு ஒரு முன்னோடியான கண்டுபிடிப்பாக கருதப்படுகிறது. பானை செய்வதை சக்கரம் எளிதாக்கியது. தொடக்க கால மனிதர்களின் வாழ்க்கை முறையை பற்றி அறிந்து கொள்ள பாறை ஓவியங்கள் உதவுகின்றன.